கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான ஒரு திருக்கோயிலானது தஞ்சை மாநகரில் இருக்கு. வடக்கு வீதியில் அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு கேசுவதீஸ்வரருடைய திருக்கோயில் தான் இது. இங்க ஞானாம்பிகை உடனாகிய கேசுவதீஸ்வரரா இறைவன் நமக்கு அருள் பளிக்கிறாரு. இந்த திருக்கோயிலேயே சரஸ்வதிக்கு ஒரு சன்னதி, முருகனுக்கு ஒரு சன்னதி, விநாயகருக்கு ஒரு சன்னதின்னு இருக்கிறது போல இங்க மகிஷாசுர மர்தினிக்கு ஒரு சன்னதியானது இருக்கு. வடக்கு திசை நோக்கி இருக்கக்கூடிய இந்த காளியம்மனுடைய சன்னதியில பிரம்மாண்டமான உருவோட எட்டு கரங்களோட அதுல பல ஆயுதங்களோட அம்மை நமக்கு காட்சி கொடுக்கறாங்க. மகிஷாசுர மர்தினியுடைய திருமேனியானது முழுமையா சுதை சிற்பமா செய்யப்பட்டிருக்கிறதுனால இங்க அபிஷேகங்கள் எதுவும் கிடையாது. மாதத்திற்கு ஒரு முறை அம்மனுக்கு தைல காப்பானது மட்டுமே நடைபெறுது. முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி சிகப்பு நிறத்துல உக்கரமா இந்த மகிஷாசுரமர்த்தினி காட்சி கொடுத்திருக்காங்க. தேவியுடைய உக்கரத்தின் காரணமாகவே கருப்பு நிறம் கொண்ட வேறொரு சிலையானது மாற்றி இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. இந்த திருக்கோயில்ல செவ்வாய்க்கிழமையில் ராகு கால வேளையில சிறப்பான பூஜைகள் நடைபெறுது. சித்திர பௌர்ணமி அன்னைக்கு பால்குட ஊர்வலமும் வைகாசி மூல நட்சத்திரம் அன்னைக்கு முத்து பல்லக்கும் நடைபெறுது. இது மட்டும் இல்லாம நவராத்திரி விழா ரொம்பவே சிறப்பாக இங்கு கொண்டாடப்படுது.